கேரளா சபரிமலை மண்டல காலத்தை முன்னிட்டு இன்று சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு டுடே நேரலை செய்தியாளர் ஷாலு சபரிமலையில் இருந்து தகவல் தருகிறார். சபரிமலையில் பாதுகாப்பு காரணமாக கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் இன்று ஐயப்ப பக்தர்களின் வருகை வழக்கத்தை விட குறைவாக உள்ளது. நிர்வாகத்தினரின் அறிவிப்பின்படி இனி வரும் நாட்களில் ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய விரும்பும் பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு கட்டாயம். புதிய விதிமுறைகள் பின்வருமாறு: ஆன்லைன் முன்பதிவு ஒரு நாளுக்கு எழுபத்தைந்தாயிரம் பேர். இடத்திலேயே ஸ்பாட் ஆன்லைன் பதிவு ஒரு நாளுக்கு ஐந்தாயிரம் பேர். முன்பதிவு செய்த பக்தர்கள் பதினெட்டு மணி நேரத்திற்குள் தரிசனம் செய்ய வேண்டும். பதினெட்டு மணி நேரத்தை கடந்தால் தரிசன அனுமதி ரத்து செய்யப்படும் என கேரளா அறநிலையத்துறை மற்றும் காவல்துறை இணைந்து அறிவித்துள்ளது. அதே சமயம் சுகாதாரத்துறை அமீபா தொற்று எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. பம்பை ஆற்றில் குளிக்கும் போது பக்தர்கள் மூக்கு, காது, வாய் மூடி குளிக்க வேண்டும். மேலும் சூடான தண்ணீர் மட்டுமே குடிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தகவல்கள் தொடர்ந்து வழங்கப்படும். தமிழ்நாடு டுடே சபரிமலையில் இருந்து நேரடி செய்தி.
ఇప్పుడు గుండం కాడా నేను చెప్తా, అప్పుడు నుంచి అప్పుడే చెప్తాను నీకు, యానే చెప్తాను. ఆ, ఇది గుండం కాడా నేను మెత్తగా నిలవను మళ్ళీ ఏం తెచ్చింది.